அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தோட இரண்டாவது நாள், திங்கட்கிழமை. இலக்கிய மற்றும் அரசியல் புரட்சியாளர் கலீல் ஜிப்ரான் அவருடைய பிறந்த தினம் இன்று. இந்த கலீல் ஜிப்ரானோட அடையாளம் வந்து ஓவியர், கவிஞர், எழுத்தாளர், பெயிண்டர், பொயட், ரைட்டர் என்ற பன்முக திறன் கொண்ட கலீல் ஜிப்ரான் பிறந்த தினம் இன்று. சில பேர் கலீல் கிப்ரானும் ரீட் பண்ணுறாங்க. லெபனான் நாட்டில் பஸ்ரி என்ற நகரில் காங்கிரஸ் தொடங்குறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தொடங்குறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் பிறந்திருக்கிறார். இவரது பன்னெண்டாம் வயதில் குடும்பம் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தது. அரேபிய மொழி, ஆங்கிலம், பாரசீக மொழிகள் அறிந்தவர். ஓவியத்தில் இவருக்கு இருந்த திறனை அறிந்த இவரது ஆசிரியர்கள் இவரை பாஸ்டனில் உள்ள ஓவிய பள்ளியில் சேர்த்து விட்டனர். அப்போது இவர் வரைந்த படங்களை ஒரு வெளியீட்டாளர் தனது புத்தகங்களின் அட்டையில் பயன்படுத்தி கொண்டார். இளம் வயதிலேயே இலக்கிய உலகிலும் அடியெடுத்து வைத்து விட்டார். பதினைந்து வயதில் பெய்ரூத் பெய்ரூட் சென்று உயர்கல்வி பயின்றார். லெபனான் தலைநகர் பெய் பெய்ரூட். அங்கே கல்லூரி இலக்கிய பத்திரிகையை நண்பர்களுடன் சேர்ந்து வெளியிட்டார். கல்லூரி கவிஞராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜிப்ரான் இலக்கிய அரசியல் புரட்சியாளர் என்று கருதப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பாஸ்டன் திரும்பினார். இவரது கட்டுரை வடிவிலான கவிதைகள் அடங்கிய தி ப்ராஃபட், அந்த தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிற ஒரு கட்டுரை வெளிவந்த சமயத்தில் ஐரோப்பிய நாடுகளில் புகழ்பெற்றார். இதன் பாதிப்புகள் தொடர்ந்து வெளிவந்தன. மன்னிக்கவும், இதன் பதிப்புகள் தொடர்ந்து வெளிவந்தன. இது நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. அமெரிக்காவில் இருபதாம் நூற்றாண்டில் மிகச் சிறப்பாக விற்பனையான புத்தகமாக திகழ்ந்தது. கடுமையான விமர்சனங்கள் எழுந்தாலும் இவரது புத்தகங்கள் நன்றாக விற்பனையாகின. அபேரிய அரேபிய ஆங்கிலேய ஆங்கில அரேபிய ஆங்கில பாரசீக மொழிகளில் கவிதை தொகுப்புகள், கட்டுரைகள் வெளிவந்திருக்கின்றன. இவரது படைப்புகளை சிரத்தையுடன் தேடி கண்டுபிடித்து உலகுக்கு அளித்த பெருமை இவரது காரியதரிசி பார்பரா யங் பார்பரா யங்கையே சாரும். ஜிப்ரான் தனது முற்போக்கு சிந்தனைகள் காரணமாக மதகுருமார்கள், அதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளானவர். ஒட்டுமொத்த உலகமும் எனக்கு தாய்நாடுதான், அனைவரும் என் சக குடிமகன்தான் குடிமகன்கள்தான் என்று இவர் கூறுவார். உலகின் பல இடங்களில் இவரது ஓவிய கண்காட்சிகள் நடைபெற்றன. லெபனானில் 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 ஜிப்ரான் அருங்காட்சியகத்தில் இவரது ஓவியங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.
இவரது புத்தகங்கள் உலகளவில் விற்பனையில் மூன்றாம் இடம் வசித்து வருகிறது. இவரது படைப்புகள் ஒவ்வொரு தனி மனிதனின் எண்ணங்களையும் பிரதிபலிப்புகளையோ பிரதிபலிப்பையோ பிரதிபலிப்பவையாக இருக்கின்றன. வாழ்க்கை சம்பந்தமான தீவிர சிந்தனைகள் கொண்ட இவரது படைப்புகள் உலகம் முழுவதும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. உலகின் மகத்தான சிந்தனையாளர்களில் ஒருவரான கலீல் ஜிப்ரான் எழுத்தாளர், ஓவியர், தத்துவவாதி, கவிஞர், உலகம் முழுவதும் இலக்கிய நட்சத்திரமாக கொண்டாடப்பட்டவரும். கலீல் ஜிப்ரான் வந்து ஒத்துழையாமைக்க இயக்க காலம் அதை முடிஞ்சு பத்து வருஷம் கழித்து உப்பு சத்தியாகிரக காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, அந்த உப்பு சத்தியாகிரக காலம் காலத்துக்கான அடுத்த வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் நாற்பத்தெட்டு வயசில் மரணம் அடைஞ்சிடறார். மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி எழுத்தாளர். இவர் எழுதின நூலு பேர் கூட தீர்க்கதரிசி தான். ஜனவரி ஆறாம் தேதி இலக்கிய அரசியல் புரட்சியாளர் கலீல் ஜிப்ரான் பிறந்த தினம் இன்று. அவரை நம்ம அவரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இவரது கட்டுரை வடிவிலான அடங்கிய கவிதைகள் அடங்கிய ப்ராஃபிட் அப்படின்றத இதன் பதிப்புகள் தொடர்ந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த விற்பனையாக இது திகழ்ந்தது. இவர் பிறந்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டு, ஆனால் புத்தகம் ரொம்ப ஃபேமஸானது இருபதாம் நூற்றாண்டில். மாபெரும் ஒரு முக்கிய இலக்கிய ஆளுமையை சந்தித்து மகிழ்ச்சியோட ஜனவரி ஏழாம் தேதி நாளைக்கு அஞ்சல் சேவையை அறிமுகப்படுத்தவரை பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.